எங்க வாழ்க்கையும் வாழை படம் மாதிரிதான். கண் கலங்கிய தாய் மகன், கடவுள் போன்று காட்சியளித்த விஜய். சமீபத்தில் வெளியான வாழை படத்தில் இடம்பெற்றுள்ள கதையின்படியே பலரின் நிஜ வாழ்க்கையும் கண்கலங்க வைக்கும். அந்த வகையில் விஜய் தொலைக்காட்சியில் சமீபத்தில் நடந்த நீயா நானா நிகழ்ச்சியில் வேலை பார்த்து கொண்டே படிக்கும் மாணவர்கள் தாங்கள் படும் கஷ்டங்களை பகிர்ந்து கொண்டனர். அந்த வகையில் கோவில்பட்டியைச் சேர்ந்த ஒரு மாணவனும் அவருடைய தாயாரும் நீயா நானா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அதில் பேசிய அந்த மாணவன் படிப்பு முடிந்த பின்பு மாலை 5:30 மணிக்கு ஒரு பழக்கடையில் வேலை செய்வதாகவும், அந்த பழக்கடையில் இருந்து வாடிக்கையாளருக்கு தேவையான டெலிவரிகளை அனுப்புவது, மூட்டைகளை தூக்குவது என இரவு 10 மணி வரை வேலை செய்வதாக தெரிவித்தவர், சில நேரங்களில் பேருந்தை இரவு மிஸ் செய்துவிட்டால் வேலை முடித்துவிட்டு சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தனது வீட்டிற்கு நடந்தே செல்வதாகவும் தெரிவித்தார். மேலும் அப்படி அந்த மாணவன் நடந்து செல்லும் போது தன்னுடைய குடும்பத்தை நன்றாக வைத்திருக்க வேண்டும், எலும்பு தேய்மானமாகி வீட்டின் தரையில் படுத்திருக்கும் தன்னுடைய தாய்க்கு ஒரு மெத்தை வாங்கி தர வேண்டும் என்கிற சிந்தனை அவருக்கு வரும் என அந்த பையன் பேசும் பொழுது அதை பார்த்து அந்த தாய் கண் கலங்குவதை பார்க்கும் நமக்கும் கண் கலங்குகிறது. இதனைத் தொடர்ந்து அந்த தாய் பேசுகையில், தாங்கள் எந்த ஒரு கஷ்டத்தையும் தங்கள் பிள்ளையிடம் காண்பித்துக் கொள்ள மாட்டோம், இருந்தாலும் அவன் எங்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளுவான். எனக்கு எலும்பு தேய்மானம் ஏற்பட்டு விட்டதால் சில மாதங்களாக வேலைக்கு செல்ல முடியவில்லை. மேலும் குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவனாகவே வேலைக்கு சென்று படித்துக் கொண்டிருக்கிறான் என்று அந்த தாய் கண் கலங்கி பேசுகையில் பார்ப்பவர்களுக்கும் கண் கலங்குகிறது. உடனே அந்த நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் கோபிநாத், இந்த பையன் முழுவதும் படிப்பில் கவனம் செலுத்தினால் இன்னும் நல்லா படிப்பாரே, படித்து முடித்த பின்பு நல்ல வேலைக்கு போகலாமே என்று சொல்லவும், அந்த தாயும் எங்களுக்கு என் பையன் வேலைக்கு போகணும் இல்ல, ஆனா அவன்தான் குடும்ப சூழ்நிலை காரணமாக வேலை பார்க்கிறான் என்று சொல்கிறார். உடனே நிகழ்ச்சியின் தொகுப்பாளர், இனிமேல் நீ மூட்டையை தூக்கக்கூடாது, புத்தகத்தை தான் நீ கையில் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். இந்த நிகழ்ச்சி வாழை படம் பார்த்தவர்களுக்கு எப்படி பேச முடியாத ஒரு சோகத்தை கொடுத்ததோ அதைவிட பல மடங்கு சோகத்தை கொடுத்தது. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பாகி அடுத்த சில நிமிடங்களிலேயே நடிகர் விஜய் உடனே அந்த மாணவனின் வீட்டிற்கு தேவையான ஒரு மாதத்திற்கு பலசரக்கு சாமான், அந்த தாய் எலும்பு தேய்மானம் ஏற்பட்டு தரையில் படுப்பது கஷ்டமாக இருக்கு என சொன்னதால் அவருக்கு மெத்தை மற்றும் அந்த மாணவன் 3 வருடம் கல்லூரி படிப்புக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தற்பொழுது குடும்ப செலவுக்காக 25,000 ரூபாயையும் அந்த மாணவனின் தாய் அக்கவுண்டுக்கு சென்னையிலிருந்து விஜய் தன்னுடைய கட்சியின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் மூலம் அனுப்பி வைத்துள்ளார். அந்த வகையில் ஒரு நிமிடத்தில் அந்த தாயின் மகனின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரகாசத்தை ஏற்படுத்தும் வகையில் கடவுள் போல் காட்சி அளித்துள்ளார் நடிகர் விஜய்.
நாங்கள் சமீபத்தில் இப்போ விஜய் டிவி நீயா நானா நிகழ்ச்சிக்கு போயிருந்தோம். என் மகன் வந்து வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டு இருக்கான், படிச்சுக்கிட்டே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இதுக்காண்டி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது சார் தளபதி ஐயா அவங்க வந்து பார்த்து எங்களுக்கு உடனே விஜய் டிவியில் இன்னைக்கு தான் ஒளிபரப்பு பண்ணாங்க. பார்த்து அரை மணி நேரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே எனக்கு அங்கேருந்து அவங்க செயலாளர் தளபதியோட செயலாளர் ஆனந்த அண்ணன் பார்த்து இங்கே கோவில்பட்டியில் இருக்கிற சுரேஷ் சத்யா அவங்கக்கிட்ட சொல்லி எங்கள் வீட்டுக்கு 10 நிமிஷத்தில் எங்களுக்கு தேவையான பொருட்கள், அதாவது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என் மகன் எங்கள் டிவியில் பேசினான். அதை அவங்க அவ்வளோ இதாக கவனமாக பார்த்து எனக்கு எலும்பு தேய்மானம் இருக்கிறதுனால உடனே எனக்கு மெத்தை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு மெத்தை வாங்கி கொடுத்து எங்கள் வீட்டுக்கு தேவையான சாமாங்க, பலசரக்கு சாமாங்க, ஒரு மாதத்துக்கு தேவையான சாமாங்க இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. என் மகன் படிக்கிறதுக்கு 3 வருஷத்துக்கு தேவையான காலேஜ் அவன் படித்து முடிக்க தண்ணி நாங்களே பார்த்துக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. தளபதி சாருக்கு ரொம்ப நன்றி. பணம் அக்கௌண்ட்டில் எங்களுக்கு 25,000 போட்டு விட்ருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு என் மகன் பேசுனது அவங்க பார்ப்பாங்க, அதாவது தளபதி சார்லாம் பார்ப்பாங்க, நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. அவங்க பார்த்து அவங்க மூலிமா எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவி கிடச்சிருக்குன்னு ஒரு மாதத்துக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான ஜாமான், அரிசி இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்களுக்கு எப்படி நன்றி சொல்ல போகிறோன்னே தெரியலை. அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தளபதி சார்.
உங்கள் Dinaseval.